காமாட்சி, சௌந்தராம்பிகை, கோகிலாம்பிகை, ஆனந்தவள்ளி, அகிலாண்டேஸ்வரி, மரகதவள்ளி, அமுதஸ்வரி, மங்களாம்பிகை, காந்திமதி, நம்மளுடைய சங்கர கோமதி, ஞானேஸ்வரி, இவங்க எல்லாரும் நமக்கு கூட இருந்து உதவக்கூடிய அம்மனுடைய நாமங்கள். இதுல மீனாட்சி வந்து கடம்ப வனம் பூங்குயில் அப்படின்னும், புன்னைவன பூங்குயில் அப்படின்னா கற்க க கற்பகரட்சாம்பிகை. குழந்தை இல்லாத தம்பதியர் கொஞ்சம் போயிருப்பாங்க தெரியும். அந்த கோவிலுக்கு போய் அந்த படி மொழுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நெய்யால் படியை மொழுகி அதில் அபிஷேகம் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் ஒரு டப்பா நெய் தருவாங்க. அந்த நெய்யை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வச்சு டெய்லி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கற்பகரட்சாம்பியுடைய ஸ்லோகன் ரெண்டு வரி கொடுப்பாங்க க அங்கேயும். அதை நம்ம சொல்லிட்டு கணவனும் மனைவியும் அதை ஒரு ஸ்பூன் டெய்லி சாப்பிட்டு நாற்பத்தோரு நாள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்னையோடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சி குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நிறைய பேருக்கு சொல்லி மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பதினஞ்சு வருஷம், பதினாலு வருஷம் இப்படிலாம் இருந்தவங்க அந்த தலத்துக்கு போயிட்டு வந்து குழந்தை பாக்கியத்தோடு இன்னைக்கு நலமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு அந்த அம்பிகைக்கு கற்பக ரட்சாம்பிகை, இந்த அம்பிகைக்கு புன்னைவன பூங்குயில் அப்படிங்கிறதும் ஒரு பேர். இந்த நிறைய நாமாவளிகள் சொல்கிறோம் இல்லையா, அதில் இதுவும் ஒரு நாமாவளி. இதில் அது மாதிரி நம்ம அம்பிகையோட பெயர்கள் நிறைய சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நித்திய நிருப்தா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா திருமூலருடைய கூற்றுப்படி ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன். எப்பவுமே துன்பத்திற்கு காரணம் ஆசைதான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த ஆசையெல்லாம் விட்டுட்டு பாரதியார் பாடின மாதிரி எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா அப்படின்னு சொல்லி நம்ம பாடணுமா. எவ்வளோ இன்பங்கள் எனக்கு கொடுத்த, நம்ம யாராவது சொல்லுவோமா ஒரு நாளைக்கு? எவ்வளோ குறைகள் சொல்கிறோம். நிறைகள் அப்படின்னு நம்ம நோட்டு போட்டு ஒரு பேப்பர் எடுத்து எழுதுனோம்னா நிறைகளையும் லிஸ்ட்டு போடலாம். ஆனால் நம்ம போட மாட்டோம் இல்லையா. அது போடுறது கொஞ்சம் கம்மி தான்.